புரட்சி தலைவி அம்மாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மத்தை எடுத்துச் சொல்வதற்கு நீங்கள் எல்லோரும் கேட்பதற்கு இங்கே வந்திருக்கின்றீர்கள். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அத்துணை நாட்களிலும் நடைபெற்ற சதி திட்டம், அதாவது ஓடுகின்ற ரயில் போல அந்த சதி திட்டம். ஒரு சதி திட்டம் என்றால் ஒரு ரயில் போல ஓடும். சில பேர் தாம்பரத்தில் ஏறுவார்கள், நுங்கம்பாக்கத்தில் இறங்கி விடுவார்கள். சில பேர் நுங்கம்பாக்கத்தில் ஏறுவார்கள், கோட்டையில் இறங்கி விடுவார்கள். இப்படி இந்த சதி திட்டம் நீண்டு கொண்டே போகிறது. போலீசார் இந்த சதி திட்டத்தை இதுவரை விசாரிக்கவில்லை. நம்முடைய தமிழகத்தில் மத்திய அரசாங்கத்திலும் இந்த சதி திட்டத்தை விசாரணை உத்தரவிடவில்லை. இந்த சதியில் சிக்குவோர் யார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த சதியை போட்டவர்கள் யார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பெரிய சட்ட விஞ்ஞானி, ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட் என்ன சொல்லியிருக்கின்றார் தெரியுமா? Every criminal will leave a trace. அதாவது ஒரு அடையாளத்தை ஒவ்வொரு குற்றவாளி விட்டு செல்லுவான். இப்பொழுது போயஸ் கார்டனை நாம் அம்மா வசித்த அந்த இடத்திற்கு சென்று பார்ப்போமே ஆனால் நானே கண்டுபிடித்து விடுவேன் குற்றவாளியின் அடையாளத்தை. அந்த இடத்தில் பல இடங்களில் கை ரேகை இருக்கும், பல இடங்களில் கால் ரேகைகள் இருக்கும், சில இடங்களில் முடி இருக்கும், சில இடங்களில் துணி இருக்கும், சில இடங்களில் நகத்தினால் பரண்டிய ரத்தங்கள் அங்கே இங்கே சுவரில் இருக்கும். Scene of crime, place of occurrence. அதை பார்த்தாலே அந்த வீட்டில் இருப்பவர்கள் யார் யார், அந்த வீட்டில் அம்மாவோடு பழகியவர்கள் யார் யார், அம்மா அவர்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் யார் யார், அவர்களைத்தான் நம்முடைய தமிழக சிஐடி போலீசார், ஏன் மத்திய அரசாங்க போலீசார் சிபிஐ விசாரித்திருந்தால், அவர்களை கேள்வி கேட்டிருந்தால் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒரு வாரத்திற்கு முன்பிருந்து ஒவ்வொருவராக அழைத்து கேட்டிருந்தால் நிச்சயமாக இதற்குள் பத்து குற்றவாளிகள் சிக்கியிருப்பார்கள். இது மட்டுமல்ல, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்த இடம் வீடு. அந்த வீட்டில் நிச்சயமாக ஒரு பெரிய ஏர்டெல் டவரோ ஏதோ ஒரு டவர் இருக்கும். முதலமைச்சர் அந்த ஒரு மாத காலத்தில் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை, செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்தோ இல்லாவிட்டால் பதினைந்தாம் தேதியிலிருந்தோ அந்த டவரை சோதித்து பார்த்தால் புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த இல்லத்தில் யார் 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 யாரோடு தொலைபேசியில் செல்லில் பேசினார்கள் என்ற அந்த செய்தியை நாம் பார்த்து விடலாம். இன்னும் சொல்ல போனால் எல்லோருடைய நம்பரையும் எடுத்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு செல்லிலும் கால் டீடைல்ஸ் அந்த கம்பெனியில் இருக்கும், அளிக்க மாட்டார்கள். ஒவ்வொருடைய செல்லின் கால் டீடைல்ஸ் எடுத்தாலே போதும், உரையாடலே இருக்கும். அதுவும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மயக்கமுற்ற பொழுது வீட்டிலிருந்து ஆம்புலன்ஸுக்கு போன் போகும் பொழுது நிச்சயமாக சதி திட்டம் தீட்டியவர்கள் ஒருவருக்கொருவர் செய்தியை பரிமாறி இருப்பார்கள், ஒருவருக்கொருவர் பேசியிருப்பார்கள். அந்த கால் டீட்டெயில் தெரியும். இதை நான் இங்கே சொல்லுவதற்கு காரணமே சம்பந்தப்பட்டவர்களுக்கு என்னை பொறுத்தவரையில் அச்சம் வர வேண்டும், பயம் வர வேண்டும், தானாகவே முன்வந்து உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். பல பேர் என்னை கேட்டார்கள், இந்த செய்தி உங்களுக்கு தெரியுமா என்று. எனக்கு தெரியுமா என்று நீங்கள் தெரிந்து கொள்ள அவசியமில்லை. உங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த செய்தியை என்னால் வெளியே எடுக்க முடியும். உங்களுடைய உள்ளத்தில் ஓடிய அந்த குற்ற உணர்வு, உங்களுடைய உள்ளத்தில் உரையாடிய அந்த உரையாடல்களை பார்த்தால் நிச்சயமாக ஆரம்ப நிலையிலேயே யார் யார் குற்றவாளி என்பதை நாம் கண்டுபிடித்து விடலாம். நேற்றைய தினம் இரண்டாவது மருத்துவ அறிக்கையை டெல்லியில் எய்ம்ஸ் வெளியிட்டது. அதற்கு முன்பு அரசாங்கத்தின் சார்பில் லண்டன் மருத்துவரை வைத்து வெளியிட்டார்கள். இரண்டு முறைதான். வீட்டில் மயக்கமுற்ற நிலையில் அம்மா அவர்கள் ஆஸ்பத்திரிக்கு சென்ற நேரத்தில் அங்கே எழுதப்படுகிறது, டீஹைட்ரேஷன், நீர் சத்து இல்லை, மயக்கம். அதுவே அடுத்த நாள் அவர்கள் கொடுக்கின்ற ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? நேற்று வெளியிட்ட அறிக்கையில், எய்ம்ஸ் அறிக்கையில் இருக்கிறது, பல்மனல் எடிமா, அதாவது நுரையீரலில் mucus. தண்ணீர் உள்ளே இருக்கு, கால் வீக்கம், தண்ணீர் இருக்கிறது. Where is dehydration? Where is pulmonary edema? Where is leg swelling? எனவே ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு இருக்கிறது. இதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டு இந்தியாவில் உலக நாடுகளில் இருப்பது போல கருணை கொலையை அனுமதிக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கை போட்டார்கள். ஜே எஸ் வர்மா நீதிபதி தலைமையில் ஐந்து நீதிபதிகள் விசாரித்து விசாரித்து இறுதியில் கருணை கொலையை செய்ய வேண்டுமேயானால் அரசாங்கம் தான் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், நீதிமன்றம் செய்ய முடியாது என்று சொல்லி ஒன்பது நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுக்கு அனுப்பியது. இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு நீதிபதி பதினான்காவது ஆண்டு நீதிபதி தலைமை நீதிபதியாக இருந்த பி சதாசிவம் அவரோடு ரெண்டு நீதிபதியை சேர்த்துக் கொண்டு ஐந்து நீதிபதிகள் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் ஒத்துக்கொள்ளுகிறோம். கருணை கொலையை செய்வதற்கு அரசாங்கமும் செய்ய வேண்டும், நீதிமன்றம் ஒரு மருத்துவ குழுவையே போட வேண்டும். நியூராலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட், இன்னும் பல்வேறு நிபுணர்களை போட்டு முடிவுக்கு வர வேண்டும் என்று நீதிபதி சதாசிவம் இரண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு உத்தரவிட்டார். இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு பதினோரு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது கருணை கொலையை செய்வதற்கு. இங்கே எக்மோ அந்த கருவியை யாரை கேட்டு எடுத்தார்கள் என்று கேட்கும் பொழுது எய்ம்ஸ் டாக்டர் சொல்லுகின்றார், அங்கே நம்முடைய சுகாதாரத்துறை செயலாளர் சொல்லுகின்றார், நாங்கள் சுகாதார அமைச்சரை கேட்டோம், குடும்ப உறுப்பினரை கேட்டோம், இன்னும் யாரோ ஒரு இருவரை ரெண்டு பேரை கேட்டோம் என்றால் we informed, நாங்கள் செய்தியை சொன்னோம், எந்த குழுவும் போடவில்லை. கருணை கொலையை அனுமதிப்பதற்கு பெரிய பெரிய குழுக்களை போட வேண்டும், மருத்துவ குழுக்களை போட வேண்டும் என்று இந்திய உச்சநீதிமன்றம் சொல்லும் பொழுது இங்கே உயிரோடு இருக்கின்ற நம்முடைய அம்மாவை உயிரை எடுப்பதற்கு எந்த குழுவையும் போடாமல், எந்த கான்பரன்ஸும் நடத்தாமல் அவர்களே எடுத்துக் கொள்ளுகின்றார்கள். எனவே யார் தூண்டியது, யார் இதற்கு பின்னால் இயக்கியது, டாக்டர்களை யார் இயக்கியது, மருத்துவமனையை யார் இயக்கியது, உங்களுக்கெல்லாம் யார் என்று தெரியும். Convict number three five two five.
கான்விக்ட் என்றால் தண்டனை பெற்றவர். Three five two five. இங்கே கூட பேசியவர்கள் பல பேர் அவர்களை பற்றி குறிப்பிடும் பொழுது அவர்கள் அவர்கள் என்று சொன்னார்கள். சட்டம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? எந்த கிரிமினல் குற்ற ஜட்ஜ்மெண்ட்டையோ சார்ஜ் ஷீட்டையோ பார்ப்பீர்களானால் குற்றவாளியுடைய பெயருக்கு முன்னால் திரு என்று இருக்காது, திருமதி என்று இருக்காது. ராமன், கந்தன், சுப்பன் குற்றவாளி. குற்றவாளிக்கே கான்விக்ட் என்றால் ஒன்று கிடையாது. He is an non grata of the society. சமுதாயத்தில் ஒரு அங்கத்தில் கிடையாது. தண்டனை பெற்றுவிட்டால் சமுதாயத்தில் வாக்குரிமையே கிடையாது. தேர்தலிலே நிற்க முடியாது, தேர்தலில் வாக்களிக்க முடியாது. அரசியல் சட்டத்தில் நீக்கப்படுகிறது வாக்குரிமையே. எனவே இதெல்லாம் நடைபெற்றிருக்கிறது. இதையெல்லாம் முழுமையாக நாம் விசாரிக்க வேண்டும். வேறாம் சிபிஐ விசாரிக்க வேண்டும். காரணம், ராஜீவ் காந்தி சுடப்பட்ட நேரத்தில் ஜஸ்டிஸ் வர்மா கமிஷன் நியமித்தார்கள். எப்படி கொலை செய்யப்பட்டார்? ஜெயின் கமிஷன் நியமிக்கப்பட்டார்கள். எப்படி அவருக்கு பந்தோபஸ்து கொடுக்கப்பட்டிருந்தது? சிபிஐ கொலை வழக்கை எஃப்ஐஆர் போட்டது, தண்டனையை பெற்றுக் கொடுத்தது. மூன்று விசாரணை. இங்கே ஒரு விசாரணை இதுவரை ஆரம்பிக்கவில்லை. நாம் எல்லோரும் கிளப்பி இருக்கின்றோம். தமிழ்நாடே இன்றைக்கு கிளப்பி இருக்கிறது இந்த கேள்வியை. தமிழ்நாடு முழுவதும் இங்கே கூடிய கூட்டத்தை போல் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் இன்றைக்கு அம்மாவுடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று எல்லோரும் விசாரணை கமிஷன் கேட்கின்றோம். எனவே இதற்கு மத்திய அரசும் செவிசாய்க்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அம்மாவின் ஆன்மா இன்னும் ஒரு வாரத்தில் அவரை நிச்சயமாக பதவியிலிருந்து இறக்கிவிடும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலே நான் இங்கே வந்து உட்கார்ந்தவுடன் நம்முடைய நம்முடைய ஜேசிடி பிரபாகரிடத்தில் இன்று நான் பைபிளில் ஒரு செய்தியை பார்த்தேன் என்று சொன்னேன். அதாவது இயேசுவானவர் உலகத்தை படைத்த பொழுது ஆதாம் ஏவாளை படைக்கின்றார். அந்த ஆதாம் ஏவாள் ஆபேல் காயின் என்று ரெண்டு மகன்களை பெறுகின்றார். இருவருக்கும் ஒருவருக்கு ஒருவர் பொறாமை. அவருடைய நிலத்தில் அதிக நிலம் விளைபொருள் கிடைக்கிறது. இவருடைய ஆடு மாடுகள் நல்ல கொழுத்த கன்றுகளை போடுகிறது. இரண்டையும் எடுத்து ஆலயத்திற்கு செல்கின்றார்கள். ஆலயத்தில் காயினின் காணிக்கையை இறைவன் பெறுகின்றார் மகிழ்ச்சியோடு.
ஆபேலின் காணிக்கையை பெறவில்லை. உடனே ஆபேலுக்கு, காயினுக்கு ஆபேல் மீது கோபம் வருகிறது. அவன் கொன்று விடுகின்றான் கூட பிறந்தவனை. மறுநாள் ஆண்டவர் கேட்கின்றார், உன் சகோதரன் எங்கே? நேற்று இருவரும் ஒன்றாக வந்தீர்களே என்று. நான் என்ன என்னுடைய சகோதரனுக்கு காவலாளியா? நான் அவனை தினந்தோறும் பின்பற்றி கொண்டிருக்கின்றேனா என்று அவன் சொல்ல, உடனே ஆண்டவர் சொன்ன வார்த்தையை இன்றைக்கு இந்த நேரத்தில் அம்மாவுக்கு பொருந்தும் என்ற காரணத்தினால் சொல்லுகின்றேன். காயின் கொலை செய்யப்பட்ட இடத்தில் பூமி, அதிலிருந்து ரத்தம் வெளியே வந்து என்னை சத்தம் போட்டு கூப்பிடுகிறது, என்னை சத்தம் போட்டு கூப்பிடுகிறது சொல்லிவிட்டு அந்த ஆண்டவன் சபிக்கின்றான் காயினை. நீ இந்த உலகத்தில் எங்கேயும் போக முடியாது, எங்கே போனாலும் உன்னை அடையாளம் பார்த்துக் கொள்வார்கள் என்று அவரை எச்சரிக்க, அப்படி என்றால் நான் எங்கே போனாலும் என்னை கொன்று விடுவார்களோ என்று சொல்ல, உடனே ஆண்டவர் செய்கின்றார், நீ உயிர் பிழைத்துக் கொள் என்று அவனுடைய உடம்பில் ஒரு அடையாளத்தை போட்டு விடுகின்றார் மனிதன் மீது, பிழைத்துக் கொள் என்று. இன்றைக்கு என்னுடைய புரட்சி தலைவி அம்மா அவருடைய நினைவகத்தில், கல்லறையில் நம்முடைய O P S அவர்கள் அன்றைக்கு தியானத்தில் இறங்கினார்கள். நானும் இரண்டு முறை எந்த கூட்டத்திலும் பேசியது கிடையாது, எந்த பத்திரிகையாளரை சந்தித்தது கிடையாது. இரண்டு மாதம் அங்கே போய் போய் பார்த்து எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்து இதிகாசத்தில் உபனிஷத் என்று ஒரு பெரிய புத்தகம் உண்டு, உபனிஷத். ஆ, எல்லா மதங்களும் உடைய தத்துவத்தை அடங்கிய அந்த இந்து மத தத்துவம் உபனிஷத். அதில் லைஃப் ஆஃப்டர் டெத் என்று ஒரு பெரிய சாப்டர், இறப்புக்கு பிறகு வரக்கூடிய ஆயுள், அதில் தான் ஆன்மா வருகிறது. ஆன்மா சாவது கிடையாது, ஆன்மா உயிரோடு தான் இருக்கிறது என்று உபனிஷத் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருக்கிறது. எனவேதான் அந்த ஆன்மாவை நம்பிதான் இன்றைக்கு இந்த போராட்டம், புரட்சி தலைவி அம்மா அவர்களை நம்பிதான் இந்த ஆர்ப்பாட்டம். நிச்சயமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குற்றவாளி யார் என்று அவருக்கு தெரிந்திருக்கும். அவருக்கு தெரிந்திருந்த காரணத்தினால்தான் அங்கே அந்த இடத்தில் ஒரு நாள் செல்லும் பொழுது convict number three five two five அதை ஓங்கி ஓங்கி அடித்ததை பார்க்கும் பொழுது என்னுடைய உளத்தில் அது வந்தது. அம்மாவும் ரொம்ப அறிவாற்றல் உள்ளவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள்.
எல்லோரோடும் இனிமையாக பழகியவர்கள். நம்முடைய OPS அவர்களிடம் எப்படி நம்பிக்கை வைத்திருந்தார் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம், இந்த நாடே அறியும். அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்தில் மீண்டும் அந்த பொறுப்பை அம்மா அவருடைய கையிலே கொடுக்கும் பொழுது தலைமை கழகத்தில் எங்களை எல்லாம் வைத்துக் கொண்டுதான் அம்மா அவர்கள் அவரை பாராட்டினார். அதைத்தான் இங்கே வானொலியில் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்படி விசுவாசம் உள்ள OPS இன்றைக்கு நம்முடைய அணிக்கு தலைமை தாங்குகின்றார். கட்சி ஒன்றுதான், ஒவ்வொரு கட்சியிலும் பல அணிகள் உண்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே அணி அணியாக இருப்பார்கள், ஆனால் கட்சியிலே தான் இருப்பார்கள். ஒரு அணியில் இருப்பவன் இன்னொருவன் எம்எல்ஏ ஆகிவிடக்கூடாது என்று அவன் வாங்க பார்ப்பான், இன்னொரு அணியில் இருக்கக்கூடியவன் அதைத்தான் செய்வான். இன்றைக்கு நாம் நம்முடைய அணியில் அண்ணா திமுகவில் நாம் இங்கே முழுமையாக இருக்கின்றோம். நம்முடைய அணிதான் பெரும்பான்மையான அணி, தமிழகத்தில் மக்கள் அணி, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அணி. இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் எல்லோரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை நன்காக அறிந்தவர்கள், எல்லோரும் அம்மா அவர்களால் பயன் பெற்றவர்கள், அவருடைய அன்பை பெற்றவர்கள். ஒன்றை சொல்லுகின்றேன், சில நண்பர்களிடம் கேட்பார்கள், எல்லோரை விட நீங்கள் வேகமாக செய்கின்றீர்கள் என்று. இரண்டாயிரத்தி இரண்டாவது ஆண்டு என்னை பாராளுமன்ற குழு தலைவராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாராளுமன்றத்தில் அனுப்பிய நேரத்தில் ஒரு நாள் காலை பதினோரு மணிக்கு பாராளுமன்றத்தை சுற்றி பாகிஸ்தான் தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். துப்பாக்கியோடு வைத்துக் கொண்டு வெளியே சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் மத்திய ஹாலில் உட்கார்ந்திருக்கின்றோம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை அம்மா அவர்கள் தொலைபேசி எங்களோடு பேசி, நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்கின்றீர்களா, பாதுகாப்பாக இருக்கின்றீர்களா என்று கேட்டதை என்னால் இன்றும் மறக்க முடியவில்லை. அப்படி நம்முடைய பாதுகாப்பையே முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்கள் எண்ணும் பொழுது இன்றைக்கு அவருடைய பாதுகாப்பை ரத்து செய்துவிட்டு அம்மாவினுடைய ஆயுளை முடிவுக்கு கொண்டு விட்டார்களே என்று எண்ணும் பொழுது எனக்கு வேகம் வருகிறது. அதுபோலதான் எஸ்பிஜி கவா ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப், அது ஜெயின் கமிஷனில் வர்மா கமிஷனில் தெளிவாக எழுதியிருக்கிறது. ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதுதான் என்எஸ்ஜி. கருப்பு பூனை யாரும் திரும்ப பெற முடியாது. அம்மா அவர்கள் ஆஸ்பத்திரிக்கு போகும் பொழுது கருப்பு பூனை போகவில்லை. அடுத்த நாளில் எழுபத்தைந்து நாட்களும் நான் அப்போலோ மருத்துவமனையில் இந்த கருப்பு பூனையை பார்த்ததே கிடையாது. எனவே நிராயுத பாணியாக அம்மாவை ஆக்கிவிட்டு இந்த சதிகார கூட்டம் அம்மாவுடைய உயிரை எடுத்திருக்கிறது, உயிரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. நான் சொன்னேனே, அந்த தீர்ப்பை சொல்லும் பொழுது மூன்று பெஞ்சுகளும் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? In our opinion, if we leave it solely to the patient's relative or to the doctors or next friend to decide whether to draw, withdraw the life support of an incompetent person, அதாவது சுகமாக இருக்க இல்லாதவர், is always a risk in our country that this may be misused by some unscrupulous persons who wish to inherit or otherwise grab the property of the patient, considering the low ethical level prevailing in the country today and the rampant commercialization corruption. We cannot rule out the possibility that the unscrupulous persons, with the help of unscrupulous doctors, அயோக்கியமான மனுஷன் அயோக்கியமான டாக்டரை வைத்துக்கொண்டு may fabricate material to show that it is a terminal case with no chance of recovery. உயிர் பிழைக்க முடியாது என்று எவனாவது ஒருவன் அவருடைய சொத்தை பறிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவருடைய மற்ற பொதுச் செயலாளர், முதலமைச்சர் போன்ற பதவிகளை எடுத்துச் செல்வதற்காக அதை பயன்படுத்தினால் டாக்டர்களை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று இந்திய உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறில் தெளிவாக சொல்லியிருக்கிறது. நான் இதைத்தான் முழுமையாக நம்புகின்றேன். எல்லோரும் டாக்டர் அல்ல, எல்லோரும் நல்லவர் அல்ல, எல்லாருக்கும் அபிலாஷை உண்டு, பணத்தாசையும் உண்டு. இங்கே இவர்கள் என்ன வேகமாக செய்தார்கள். மறைந்தவுடன் ஏழாவது நாளில் பொதுச் செயலாளர் ஆவதற்கு ஒவ்வொருவனாக பேட்டி கொடுக்க வைத்தார்கள். எங்களில் யாருக்கும் தகுதி இல்லை, நீதான் பொதுச் செயலாளராக வேண்டும் ஆக்கினார்கள். அதற்கு பிறகு என்ன செய்தார்கள்? Chief Minister can drop ministers, whereas the ministers try to oust him with the help of that convict number three five two five. அவர்தான் மந்திரி சபையில் யாரை நீக்கலாம் என்று அரசியல் சட்டம் சொல்லுகிறது. ஆனால் அவரையே நீக்குவதற்கு ஒவ்வொருவராக பேட்டி கொடுத்து தமிழ்நாட்டை கேலி கூத்தாக்கி விட்டார்கள். இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருந்தேன். இவனோட இன்னைக்கு மட்டும் நான் பார்க்கல, சொல்ற மாதிரி முப்பத்தி மூணு வருஷமா நானும் இவனோட பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் வெளியே இருந்து.
எனக்கு தெரியும், கொலையில தான் போய் முடியும்னு எனக்கு தெரியும். ஏன்னா கொள்ளையடித்து விட்டான், பணம் சேர்த்து விட்டான், அதிகாரம் வேண்டும், ஆட்சி வேண்டும், முதலமைச்சராக வேண்டும். யாருக்கு? Convict number three five two five. என்ன மாதிரி இதையெல்லாம் நாம் மாற்ற வேண்டாமோ? அதற்குத்தான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நிச்சயமாக நம்முடைய போலீஸ் இலாக்கா இன்றைக்கு நான் சொன்ன பிறகாவது நம்முடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட், நம்முடைய டிஜிபி அவருடைய செல்லினுடைய நம்பர்களை அவர்கள் வைத்திருப்பார்கள். இந்த உரையாடலை எல்லாம் அவர்கள் எடுத்து சேமித்து வைக்க வேண்டும் என்று இங்கே இருந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று நள்ளிரவில் அங்கே வரும்பொழுது ஆஸ்பத்திரியில் அவருடைய இரண்டு கையையும் பற்றி கொண்டு நான் சொன்னேன், நீங்கள் முதலமைச்சர் ஆகிவிட்டீர்கள், இனிமேல் உங்களுடைய கையிலே தான் இந்த நாடு, நீங்கள் நாட்டுக்காக உழைக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று அந்த நள்ளிரவில் அவருடைய கையை பற்றி சொன்னேன். இதை நான் எதற்காக சொல்ல என்று இன்று வரை நான் அவரிடத்தில் சொல்லவில்லை. அதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு எங்களுக்கு கிடைத்த நம்பகமான செய்தி, ஆட்சியை பிடிப்பதற்கோ என்னவோ தெரியவில்லை, ஐயாயிரம் குண்டர்கள் சென்னையில் இறக்கப்பட்டார்கள். எங்களுக்கு தொலைபேசி, நான் அந்த குண்டர்கள் வந்ததை உறுதி செய்துவிட்டு டிஜிபிக்கு, கமிஷனருக்கு அவருடைய செல்லில் இந்த செய்தியை சொல்ல செய்தேன். அதற்கு பிறகு குண்டர்களை காணோம். காரணம், இவர்கள் யாரால் வந்திருப்பார்கள் என்று எனக்கு தெரியும். அந்த குண்டர்கள் தான் ஒருவேளை ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அந்த பிரச்சனையை உருவாக்கி இருப்பார்கள் என்று எனக்கு சந்தேகம். நாம் சந்தேகப்படுவது நம்முடைய உரிமை. அவர்கள் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று சொல்வது அவருடைய கடமை. எனவே தான் இந்த ரெண்டையும் சொல்லுகின்றேன். ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் நிச்சயமாக அந்த குண்டர்கள் இல்லாமல், அதுவும் போலீசாருடைய அந்த உடையை அந்த ரவுடிகளை போட்டதை நான் பார்த்திருக்கின்றேன். அப்போலோ ஆஸ்பத்திரியில் பார்க்கும் பொழுது, நான் உள்ளே போகும் பொழுது எழுபத்தைந்து நாளும் போகின்றேன் சார் அப்படி என்று சில நேரத்தில் சில கான்ஸ்டபிளோ சில ஆபீசரும் நிறுத்துவான். யாருப்பா அப்படின்னு பார்ப்பான். உனக்கு என்ன தெரியலன்னா நீ எந்த குற்றத்தை கண்டுபிடிக்க போற அப்படிமா விட்டுருவா, நான் போயிடுவேன். இப்படி பார்த்தேன். அந்த கூட்டத்தில் இருந்தவர்களும் அடியாட்கள். இன்றைய சொல்லு ஆஸ்பத்திரியை சுற்றி அடியாட்கள் எனக்கு தெரியும்.
White pant, blue pant, biscuit colour pant எல்லாம் போட்டிருந்தான். இதில் இவனு எவனையாவது எனக்கு எல்லாரையும் நான் நல்லா பதிய வச்சிருக்கேன். அதிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்த இரவில் எம்பாம் பண்ணுவதற்கு எங்களுக்கு நான்கு மணி நேரம் தேவை. நான்கு மணி நேரம் எங்களெல்லாம் காத்திருப்பீர்களா என்று சொல்ல முனுசாமியில் இருந்தார். கடைசியில் அந்த டாக்டர் அன்றைக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது பதினைந்து நிமிடத்தில் நாங்கள் எம்பாம் செய்து விட்டோம். எது உண்மை? எல்லாம் டாக்டருங்க, எல்லாரும் போய் சொல்றான், என்னால் முடியல. எனவேதான் ஒரு நீதி விசாரணை நிச்சயமாக வரும், எல்லாம் வெளியே வரும், குற்றவாளிகள் நிச்சயமாக பிடிக்கப்படுவார்கள், குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். தூக்கு தண்டனை கருப்பு பூனைக்கு நிச்சயமாக உண்டு. அதாவது National Security Guards Act nineteen eighty six, அதில் மூன்று செக்ஷன் தான் இருக்கிறது. அந்த கருப்பு பூனையாக இருக்கக்கூடியவன் முதலமைச்சருக்கு பாதுகாப்பாக இருந்தால், யாராவது முதலமைச்சரை கொல்ல வந்தால் அவன் ஓடி விடுவானோ, தப்பிச்சு விடுவானோ, இல்லாவிட்டால் அந்த ஆயுதத்தை போட்டு விடுவானோ என்று மூன்று குற்றத்தை செய்தால் அவனுடைய கடமை முதலமைச்சரை பாதுகாக்க வேண்டும். அதற்கு there is no alternate punishment, only death sentence. அது நான் அன்றைக்கும் பேட்டியிலே சொன்னேன், இன்றைக்கு சொல்லுகின்றேன். கருப்பு பூனையை அதை விட்ரா பண்ணி அவர்களை வீட்டில் நிராயுதபாணியாக்கி அங்கிருந்து ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு வந்தார். நேற்றைய தினம் சொன்னார்கள். யார் தொலைபேசியில் பேசினார்? டிஎஸ்பி. டிஎஸ்பியோட பெயரை நேற்று சொல்லவில்லை. எய்ம்ஸ் டாக்டர் அதை சொல்லவில்லை. இதெல்லாம் ஒரு சங்கிலி தொடர். கிரிமினல் கேஸில் மட்டும் சங்கிலி தொடராக இருக்கணும். ஒரு லிங்க் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை சொல்லி அவன் தப்பிச்சிருவான். எனவேதான் நான் அந்த கான்ஸ்பிரசியை ரன்னிங் ட்ரெயின் என்று சொல்லுகின்றேன். இவர்களெல்லாம் எங்கே நெல்லையில் ஏறி சென்னை வந்து சென்னையிலிருந்து பெங்களூர் வரை கூட போயிருப்பார்கள். இன்றைக்கும் பெங்களூரில் convict number three five two five என்ன சதி திட்டம் தீட்டுகின்றாரோ தெரியவில்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மாநில அரசாங்கத்திற்கு நான் இங்கே கேள்வியாக சொல்லுகின்றேன். நான் அன்றைக்கு பதினான்கு கேள்விகளை சொன்னேன், பதில் இல்லை. இன்றைக்கு இத்தனை கேள்விகளை போட்டிருக்கின்றேன். குறிப்பாக செல் உரையாடல்கள், செல் நம்பர், இதை தெரிவிக்க வேண்டும் நாட்டு மக்களுக்கு. அந்த குடும்பத்தாருடைய செல் நம்பர், அந்த வீட்டில் அன்றைக்கு ஓடிய செல் நம்பர் உரையாடல்கள் நாட்டுக்கு வெளிவர வேண்டும். இதை வைத்துத்தான் பஞ்சாபில் ஒரு எம்எல்ஏ ஒரு கொலையை செய்ததற்கு எவிடன்ஸே கிடையாது. இந்த செல் நம்பரை வைத்துக் கொண்டு அவரை கண்டுபிடித்து பஞ்சாப் நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கின்றார் என்பதை தெரிவித்து, புரட்சி தலைவி அம்மா அவருடைய புகழ் ஓங்குக. நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிரதிநிதியாக, வாரிசாக நமக்கெல்லாம் வழிநடத்துவதற்கு நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைக்கு தலைமையேற்றிருக்கின்றார்கள். நாம் எல்லோரும் நாடு முழுவதும் ஜாதி மத வேறுபாடின்றி பன்னீர்செல்வத்தை தலைவராக்குவோம், முதல்வராக்குவோம்.